ஆனால் நம்ம தனுஷ் ஹாலிவுட்டுக்கு போன மாதிரி நம்ம நடிகர் சூர்யாவும் ஹாலிவுட்டுக்கு போக போகிறாரு. அது எப்படிங்கிறத இந்த வீடியோவோட முடிவில் தெரிஞ்சுக்குவீங்க. சூர்யா பொறுத்த வரைக்கும் அவரோட படங்கள் ரீசெண்டாக எதுவுமே நல்லா போகலை. அதனால் இப்போ ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாராம். அதுவும் அந்த ஹிட் எந்த அளவுக்கு இருக்கணும்னா பாகுபலி ரேஞ்சுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காராம். விஜய்க்கு அப்புறமா தமிழ் சினிமாவை நம்ம தான் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு தீயா வேலை செஞ்சுட்டு இருக்காராம் நடிகர் சூர்யா. சூர்யாவோட கங்குவா படத்தோட சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இனிமேல் சூர்யாவை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நடிகர் சூர்யா வந்து தன்னோட தம்பி கார்த்தி மேலே பொறாமைப்பட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்ன? சிறுத்தை சிவா ராஜமௌலிக்கு சவால் விட்டுருக்கா. அப்படி அது என்ன சவால்? அதுக்கப்புறமா இந்த படத்தில் எதுக்குப்பா திசா பட்டானியை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமும் இருக்குது. அதுவும் இந்த அம்மா பண்ண கூத்து இருக்குதே சாமி, நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறமா ஆனால் அனிமல் படம் இல்லை இந்த படத்துல இருக்காரு, அதுக்கு மிகப்பெரிய காரணமும் இருக்குது. அது என்ன காரணம்? சூர்யா வந்து தன்னோட லைஃப்பில் எடுக்காத மிகப்பெரிய ரிஸ்க் இந்த படத்துக்காக எடுத்திருக்காரு. அப்படி என்ன ரிஸ்க் எடுத்தாரு? உலக அளவில் வந்து இந்த கங்குவா படம் பேசப்படுறதுன்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அப்படி இந்த கங்குவா படத்தில் என்னதான்ப்பா இருக்குது? இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு சூர்யா ஃபேனாக இருந்தால் இப்போவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை பண்ணிடுங்க. அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நிறைய வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் சூர்யா மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க்கர். இவர் மாதிரி எஃபர்ட் போட்டு நடிக்கிறதுக்கு தமிழ் சினிமாவில் ஆளே கிடையாது. ஆனால் இவருக்கான தமிழ் சினிமாவோட அங்கீகாரங்கிறது கொஞ்சம் தள்ளியே இருக்குது. தன்னோட தம்பி படங்கள் விலை போகிற அளவுக்கு கூட தன்னோட படங்கள் விலை போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு சூர்யா ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு. அதனாலேயே வந்து தன்னோட பாதையவே கொஞ்சம் மாற்றி நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. வித்தியாசமான கதைக்களத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாரு. தன்னோட தம்பி படங்களான காஸ்மோரா, பொன்னியின் செல்வன் இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் படங்களை நம்ம நடித்தா நம்ம கரியரில் ஒரு மிகப்பெரிய வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இந்த கதையை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் எப்படா நம்ம தம்பி மட்டும் இந்த மாதிரி வித்தியாசமான கதையெல்லாம் சூஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கார்த்தி மேலே மிகப்பெரிய பொறாமையில் இருந்திருக்காரு நம்ம சூர்யா. ஓகே, இப்போ இந்த படத்தோட டேரக்டர் பற்றி பார்த்துடலாம். அண்ணாத்த படம் சரியாக ஓடாதனால ரஜினிக்கே மிகப்பெரிய காண்டாம் சிறுத்தை சிவா மேலே. பத்தாததுக்கு நம்ம தளபதி ரசிகர்கள் வேறு ஓவராக கலாய்ச்சி விட்டாங்களாம். அதனாலேயே ரொம்ப மனம் முடிஞ்சு போயிருக்காரு சிறுத்தை சிவா. இதனாலே வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தை எடுத்து நம்ம யாருங்கிறத ப்ரூவ் பண்ணி ஆகணும், இந்த படத்தை உலகம் பூரா ஓட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காரு நம்ம சிறுத்தை சிவா. பாகுபலி என்னங்க பாகுபலி, இந்த கங்குவா படம் பாகுபலியே தூக்கி சாப்பிட போகுதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே வந்து மீடியாவில் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரி சரி எப்படா ஹீரோயின் பற்றி பேசுவா அப்படின்னு சொல்லி தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. திசா பட்டானி. திசா பட்டானிங்கிற பேரை கேட்டாவே ரொம்ப ஹாட்டாக இருக்குல்ல. ஏன்னா இந்த ஹீரோயின் அப்படி இந்தம்மா வந்து இன்ஸ்டாகிராமில் போடுற வீடியோஸும் ஃபோட்டோஸும் பார்த்தா எப்பா ஓவர் கிளாமர். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக கமல்ஹாசன் கூடயும் பிரபாஸ் கூடயும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. ஸோ செம்ம ஃபிகரு, சே செம்ம பிஸி. இப்படி வந்து அடுத்தடுத்த படங்கள்லாம் ரொம்ப பிஸியாக இருக்குது திசா பட்டானி. காரணம் வந்து எல்லாமே கிளாமர் தான். அதுக்காகவே வந்து ப்ரொடியூசர்களும் போட்டி போட்டு இந்த அம்மாவுக்கு கால் ஷீட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் கிளாமர் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் படங்கிறதுனால ஒரு சில குறிப்பிட்ட காட்சிகள்லாம் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கலாம். நம்ம பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய காட்சிகள் இடம்பெறும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு ஷியூரான ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா சிறுத்தை சிவா ஏற்கனவே தமன்னா வச்சு நிறைய விளையாட்டு காட்டியிருக்காரு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் வந்து நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன். இந்த படம் வந்து ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு சிறுத்தை சிவா. அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து சூர்யாவை செலக்ட் பண்ணிட்டாரு. சூர்யா தான் பொருத்தமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா திசா பட்டானியை இறக்கிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்து வில்லனை யாரப்பா போடலான்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் புரிஞ்சிருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டில் வந்து எல்லாருமே பாலிவுட் வில்லனை தான் வந்து விரும்பி தன்னோட படங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏன் அந்த வரிசையை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேராக பாலிவுட்டுக்கு போயிருக்காரு நம்ம சிறுத்தை சிவா. பாலிவுட்டில் யாரா நம்ம கதைக்கு சூட்டான ஆளுன்னு சொல்லிட்டு ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி கடைசியாக வந்து இவர் தாப்ப இந்த கதைக்கு பொருத்தமான ஆள், இவரை போட்டோம்னா வேர்ல்டு லெவலில் இந்த படம் வந்து ஹிட் அடிக்கும்னு சொல்லிட்டு கடைசியாக போய் பாபி தியோலை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு நம்ம சிறுத்தை சிவா. பாபி தியோலுங்கிறவரை வந்து சாதாரண மேடை போட முடியாது. அவரோட ஹிந்தி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அசுரத்தனமான நடிப்பை வந்து வெளிப்படுத்துவார் பாபி தியோல். பாபி தியோல் சொன்னோன்னே அட இவரை நம்ம அனிமல் படத்தில் பார்த்துருக்கப்பான்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவரே தாங்க. அவர் தான் வந்து இந்த படத்துலையும் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலில் பண்ண போகிறாரு. ஒரு சில காட்சிகள்லாம் வந்து சூர்யாவே பார்த்து மிரண்டு போயிட்டாராம். என்னடா வில்லனில் இப்படி ஒரு வில்லனாக நம்ம பார்த்ததே இல்லையே, தமிழ் சினிமா வந்து இப்படி ஒரு வில்லனாக பார்த்துருக்கவே பார்த்துருக்காது, அதனால் இது வந்து ரைட் சூஸ் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சூர்யாவை ரொம்ப பெருமையாக வந்து இந்த படத்தில் பாபி தியோல் நடித்ததுக்காக ரொம்ப பெருமைப்பட்டிருக்காரு சூர்யா. அது மட்டும் இல்லாமல் மொத்த படக்குழுமே வந்து ஆச்சரியப்பட்டிருக்குது, என்னடா இவருக்கு எந்த கெட்டப் போட்டாலும் சூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கெட்டப்புகளையும் வித்தியாசம் காமிச்சிருக்காரு, நடிப்புலையும் வித்தியாசம் காமிச்சிருக்காராம் பாபி தியோல். அதனால் நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க பாபி தியோலுக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூர்யா அப்படி என்னப்பா இந்த படத்தில் பெரிய ரிஸ்க் எடுத்தார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சூர்யா வந்து இந்த படத்தில் வந்து பத்து கெட்டப்பில் வரப்போகிறாராம். இந்த படம் வந்து டெஃபினெட்லி தன்னோட ரசிகர்களுக்கு விசுவல் ட்ரீட்டாக இருக்க போதாம். ஏன்னா வந்து சூர்யானாவே ஹேண்ட்ஸம், கூல் இந்த மாதிரிலாம் இருந்த ஃபேஸ் தான் வந்து அவர் நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த ஒரு ஒரு கூலான ஷேடாக இருக்காது, ஒரு வந்து ஹேண்ட்ஸம் லுக்கில் இருந்து அப்படியே ராவாக இறங்கி நடிச்சிருக்காராம். ஏன்னா பத்து கெட்டப் அப்படிங்கிற போது நீங்கள் யோசிச்சு பார்த்துக்குங்க, கமலஹாசனுக்கு அப்புறம் வந்து சூர்யா வந்து இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில் எல்லாம் ஒரே படத்தில் பத்து கெட்டப்புகளை நடிக்கிற போது சூர்யாவோட வெயிட்டே வந்து அந்த படத்தில் தான் இருக்குது. சூர்யா கொஞ்சம் சொதப்பினாலோ கொஞ்சம் அந்த கேரக்டர்கள்லாம் அந்த கதைக்கு ஒத்துவலினாவும் இந்த படம் வந்து ஃபுல்லாக டோட்டலாக முடிஞ்சு போயிடும். அதனாலே வந்து இந்த கரியர்லேயே வந்து பத்து கெட்டப்புகளை எடுத்து நம்ம நடித்தே ஆகணும், பத்து கேரக்டருக்கும் வித்தியாசம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ், வெயிட் கெயின், அப்புறம் வந்து ஃபிசிக்கலாக நிறைய ஒர்க் அவுட்டும் பண்ணியிருக்காராம். சண்டை காட்சிகள்லாம் பயங்கரமாக இருக்க போதாம். அது வந்து சிஜி ஒர்க்கில் வந்து சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு படக்குழு முடிவு பண்ணதுக்கப்புறம் இல்லை நம்ம விஷுவலாகவே வந்து ரியலிஸ்டிக்காகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்த்த வந்து ஒரு ஆயிரம் பத்தாயிரம் வீரர்களெல்லாம் கொண்டு வந்து இறக்கி ஸ்டண்ட் பண்ணியிருக்காங்களாம். ஸ்டண்ட்டுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் ரிஸ்க்காக இருந்திருக்காம். அது மட்டும் இல்லாமல் ஹாலிவுட்டில் இருக்கிற ஸ்ட ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் கூப்பிட்டு வந்து இந்த படத்துக்காக ஒர்க் பண்ண வச்சுருக்காங்களாம். அதுக்காக நிறையா பயிற்சிகளை வந்து சூர்யா எடுத்திருக்காராம். எல்லாமே வந்து ஹிஸ்டாரிக்கல் படமாகவும் இருக்க போகுது, ரியல் லைஃப்பில் ந நடக்கிற படமாகவும் இருக்க போகுது. அதுக்காக ரெண்டையுமே வந்து மாற்றி மாற்றி எடுத்திருக்காங்களாம். அந்த மாற்றுறதுல வந்து சூர்யா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே நிறைய பயிற்சி எடுத்திருக்காராம் சூர்யா. அதனால் சூர்யா தான் இந்த படத்தோட மொத்த படத்தையும் சுமந்துருக்கிறாரு. அதனால் அவருக்கு அந்த படத்தில் எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்கோ அப்படிங்கிறத வந்து நம்ம நினச்சி பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. சூர்யா இந்த அளவுக்கு இறங்கி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தனி தமிழ் சினிமாவில் அடுத்து தளபதிக்கு அப்புறமா வந்து சூர்யா தான் நின்று நின்று பேசுவார் அப்படிங்கிறத வந்து ரசிகர்களும் அழுத்தம் திருத்தமாக இப்போ பேசிகிட்டு வந்துட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். இந்தியன் சினிமாவை இந்த உலகமே திரும்பி பார்த்துச்சுன்னா அது two point O, Baahubali, triple R, K G F இந்த படங்கள் தான் இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சது. அந்த வரிசையில் கங்குவா படமும் இடம்பெறணும்னு சொல்லிட்டு சிறுத்தை சிவா ரொம்ப மெனக்கெட்டு எடுத்துகிட்டு இருக்காரு இந்த படத்தை. அதுக்காகவே வந்து சூர்யாவோட ஃபேமிலி ஃப்ரெண்டான ஞானவேல் ராஜாவை இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நானூறு கோடிக்கு மேலே இந்த படத்தோட பட்ஜெட் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சிஜி ஒர்க்குக்கே வந்து செலவாகுது. சிஜி ஒர்க்குகளுக்கு பல கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணிட்டுருக்காங்க. இந்த படம் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கணும், ஹாலிவுட் தரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறக்காக ஹாலிவுட்டில் ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்த சிஜி என்ஜினியர்களை வச்சு இந்த படத்தோட சிஜி ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலேயே வந்து இந்த படம் வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்தியன் சினிமாலேயே இந்த பெஸ்ட் சிஜி ஒர்க்னா இந்த படம் தான் இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து அடித்து சொல்கிறாங்க படக்குழு. ஏன்னா இந்த படத்தில் வந்து அந்த அளவுக்கு வந்து சிஜி ஒர்க்குகளை வந்து ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி படக்குழு வந்து அஃபீஷியலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொன்னியின் செல்வன் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போர் வீரர்கள், இந்த கடல்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிஜிலேயே செஞ்சு முடிச்சிருப்பாங்க. அப்படி வந்து எல்லாத்தையுமே நான் வந்து சிஜிக்குள்ளே வந்து புஷ் பண்ண வேண்டாம், ஆடியன்ஸை வந்து ஏமாற்ற வேண்டாம் அப்படிங்கிறக்காக எந்தெந்த இடத்துல ஆட்கள் தேவைப்படுறாங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் செட்டு தேவைப்படுது, எந்தெந்த இடத்துல ரியலிஸ்டிக்காக இருக்க இயற்கையான காட்சிகளை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து காசு பணத்தை செலவு பண்ணி ரியலிஸ்டிக்காக ஒரு பத்தாயிரம் போர் வீரர்கள் வேணும்னா பத்தாயிரம் பேரையும் கிரவுண்டில் கூப்பிட்டு வந்து செட்டு போட்டு இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து சிஜியை பண்ணி ரொம்ப பார்க்க முடியாத அளவுக்கு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு சிஜி ஒர்க் எதுக்கெல்லாம் சிஜி வந்து பர்ஃபெக்டாக தேவைப்படுமோ அதுக்கெல்லாம் சிஜி ஒர்க்கும் ரியலிஸ்டிக்காக இருக்குது. எந்தெந்த இடங்களில் செட்டு போடணும், எந்தெந்த இடங்களில் ஆளுகளை கூட்டணும் அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சு அந்தந்த ஆளுகளெல்லாம் வர வச்சு இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அப்படி நினைக்கும் போது இந்த படம் வந்து உண்மையாகவே ரியலிஸ்டிக்காக இருக்க போகுது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஓகே, ஆல்மோஸ்ட் இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். கங்குவா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? கங்குவான்னு நெருப்பின் மகன் அப்படிங்கிறத அர்த்தமாக கேட்குறக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நெருப்பின் மகனா? அப்போ இந்த படத்தில் சூர்யாவோட கேரக்டர் எந்த அளவுக்கு இருக்கோ, எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது அப்படியே நம்மளுக்கெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. சரி, ஓகே, இந்த படத்தில் வந்து ஓப்பனிங் சாங் வந்து ஒரு நூறு டான்சர்ஸை வச்சு ஆட வச்சுருக்காங்களா, இதை வந்து குளோனிங் முறையில் நூறு டான்சர்ஸாக அப்படியே ரெண்டாயிரம் டான்சர்ஸாக வந்து ஆட வச்சு பட்டாசு கிளப்பியிருப்பாங்களா இந்த படக்குழு? பா நம்ம நினச்சி பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. ரெண்டாயிரம் டான்சர்ஸ் கூட சூர்யா ஆடினா எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாத். தேவிஸ்ரீ பிரசாத்னாவே நீங்கள் நினச்சிக்கோங்க பாட்டுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்ட்டு. எல்லா பாட்டும் ஹிட் ஆக போகுது. ஏன்னா வந்து புஷ்பா டூவும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. புஷ்பா ஒன்லேயே பார்த்தீங்கன்னா பாட்டுகள்லாம் செம ஹிட்டு. புஷ்பா டூலையும் அதே அளவுக்கு ஹிட் கொடுக்க போகிறாரு. அதே வரிசையில் கங்குவா படத்துக்கும் எஃபர்ட் போட்டிருப்பார். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய பொருட்செலவு தயாராகிறனால பேக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும் இல்லை பாடல்கள் ஆகட்டும் எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வந்து தேவிஸ்ரீ பிரசாத் கொடுத்துருப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்கப்புறமா இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி. சிவாவுக்கு ரொம்ப க்ளோஸான வெற்றி, வே விவேகம், விஸ்வாசம், வீரம் இந்த படங்கள் எல்லாம் எடுத்து அதே சினிமாட்டோகிராஃபர் தான் இந்த படத்துக்கும் வந்து விஷுவலாக நம்மளுக்கெல்லாம் ட்ரீட் கொடுக்க போகிறாரு. நீங்கள் ஆல்ரெடி சி சிவா படங்களை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு விஷுவல்ஸ் எல்லாம் இருந்திருக்குமோ அதை விட பிரம்மாண்டமாகவே இந்த படத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் வெற்றிக்கு இந்த படம் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த படத்துக்கு அப்புறமா வந்து சூர்யாவை இந்தியா ஃபுல்லாக கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி தனுஷ் எப்படி ஹாலிவுட்டுக்கு போனாரோ அதே மாதிரி சூர்யாவும் இந்த படம் மூலமாக ஹாலிவுட்டுக்கு போயிடுவார் அப்படிங்கிறத டெஃபினட்டாக இந்த சினிமா வட்டாரங்களில் அடித்து சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். So comment below. Okay, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். சூர்யாக்காக இந்த படத்தை நம்ம டெஃபினெட்லி பார்க்கலாம். திஷா பட்டானி இருக்காங்க, அதுக்காகவும் நம்ம போய் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் எதுக்காக இந்த படத்தை பார்ப்பீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த படத்தை பற்றின இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம், இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது எனக்கு ஏதாவது சொல்லணும், இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கான ஸ்பேஸ் வந்து ஓப்பனாகவே இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் வந்து உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைக்கிறது மூலமாக தான் நான் போடுற இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் குயிக்காக உங்கள் ஹோம் பேஜுக்கு தேடி வரும். நன்றி, வணக்கம்.